இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி, விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகப்பெருமானை தீபமேற்றி வழிபட வாழ்வில் வளம் பெருகும். மேஷராசி நேயர்களே, உறவுகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கடின உழைப்பிற்கான பலன்கள் கைகூடி வரும். நண்பர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். ரிஷப ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். கடன் பிரச்சினைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். கமிஷன் வகைகளால் லாபம் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். சொத்து சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை தரும். கடகராசி நேயர்களே, ஜாமீன் விஷயங்களை தவிர்க்கவும். தவறிய சில பொருள்கள் மீண்டும் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, மனதளவில் இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கும். செயல்பாடுகளில் கவனம் தேவை. உத்தியோகப் பணிகளில் திருப்பங்கள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் நிறைவு பெறும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் அமையும். துலா ராசி நேயர்களே, வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்புகள் உயரும். மனதளவில் இருந்த சோர்வுகள் விலகும். விருச்சிக ராசி நேயர்களே, குழந்தைகளால் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். முயற்சிக்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டாகும். உறவினர்கள் வழியில் சில உதவிகள் சாதகமாகும். விவசாய பணிகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். மகர ராசி நேயர்களே, இழுபறியான சில பிரச்சனைகளுக்கு முடிவுகள் பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபார போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். கும்ப ராசி நேயர்களே, இழுபறியான வேலைகளை முடிப்பீர்கள். சூழ்நிலை அறிந்து உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். மீனராசி நேயர்களே, பழைய நினைவுகள் மூலம் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பேச்சுகளில் விவேகம் வேண்டும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.